திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் செய்த நால்வர் பொற்றாழியம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார்,
நம்பி ஆரூரர்.
நம்பி ஆரூரர், தம்பிரானுடைய தோழர். தம்பிரான்றது சிவபெருமான், அவருடைய தோழர் நம்பி ஆரூரர். அவருக்கு நம்பி ஆரூரன்னு சொன்னால் தான் பிடிக்கும். ஆனால் நாம் சுந்தரர் தேவாரம் சுந்தரர் தேவாரம்னு படிக்கிறோம். அவருடைய பாடல்கள்லாம் திருப்பாட்டே ஆகும்னுவாங்க. அவருடைய திருப்பாட்டை அர்ச்சனை பாடலே ஆகும்னு பாடல்களை எல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம சிவபெருமானாண்ட பாடினா சுந்தரமூர்த்தி நாயனாரே பாடுறாரு, நம்பி ஆரூரன் பாடுறாருன்னு எமர்ஜென்சியாக இவங்களுக்கு பொருள் உதவி வேணும் போலக்குது, என்ன இவங்களுக்கு கஷ்டம்னுட்டு என் பெருமான் பார்ப்பார், கேட்பார். வாங்க, இன்றைக்கி நாம்
திரு நறையூர் ஏழாம் திருமுறை
சுந்தரர் தேவாரம் திரு நாரையூர் சித்தீச்சரம் அப்படின்ற தலத்தில் பண் குறிஞ்சி பாடியிருக்கார்.
நாரையூர்
பண் குறிஞ்சியில் பாடியிருக்காரு.
ஏழாம் திருமுறை
ஏழாம் திருமுறையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நாளைய மறுதினம் வைகாசி விசாகம்,
விசாகம்
சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் உதித்த முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்தில் தான் உதிச்சார். அன்றைய
தினம்
நாளை நாம் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணால் நம்மளுடைய தீவினையெல்லாம் தீர்ந்து நல்வழி பிறக்கும்.
வழிபாடு சிவபெருமானின் அருள்
அசுரர்களை அழிக்க தோன்றிய அந்த முருகப்பெருமான் நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அசுரர்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்தையும் சம்ஹாரம் பண்ணி நம்மளுக்கு நல்ல அருள் பாலிப்பார். அனைவரும் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமானவர் முருகப்பெருமான். அவருடைய சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி அந்த அக்னி பொறியை வரவழைச்சி அதில் பிறந்த அந்த ஆண் மகனை தொழுது நின்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
பிரதி
இந்த சுந்தரரே திருமுருகன் பூண்டி வழியாக சேரம் சேரமான் பெருமாள் கொடுத்த பொன்பொருளை எடுத்துக்கிட்டு போகும்போது சுந்தரன் அந்த பக்கமாக போகிறானே, நம்ம முருகர் நம்ம பிள்ளையோட தலம் அங்கே தானே இருக்குது, போய் ஒரு பதிகம் பாடாமல் போகிறானே அப்படின்ட்டு அவருக்கு வருத்தம்.
பெருமாளுடைய கொடுத்த
யான் பெற்ற இன்பம் பிள்ளையும் பெறணுமே அப்படின்றத ரொம்ப விரும்பினார். இவர் பார்க்காமையே போனதுனால பூதகணங்களை அனுப்பிச்சு அந்த பொன்பொருளை எல்லாம் பிடிங்கின்னு வாங்கன்ட்டார்.
பூதகணங்கள்
பிடிங்கின்னு வந்த உடனே இவருக்கு கோபம் வந்துச்சு. இந்த மாதிரியான அசுரர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்களே, எப்படியா கொஞ்சம் கெட்டவங்கள்லாம் இங்கே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருமுருகன் பூண்டி தளத்தில் போய், உன்னுடைய கோயிலில் இந்த இந்த கோயிலில் இருக்கிறிய, இந்த கோயிலில் இருக்கிறியே, இந்த ஊரில் இந்த மாதிரியான அட்டுழியமெல்லாம் நடக்குது, இதெல்லாம் பார்க்க மாட்டியா, கேட்க மாட்டியா, இந்த மாதிரி எல்லாம் கனமாக கனமாக வந்து எல்லாத்தையும் என் பொருளெல்லாம் பிடுங்கின்னு போயிட்டாங்களா, அவங்கக்கிட்ட நான் என்ன சண்டையாக போட முடியும், எதுக்கு இங்கே இருக்கிற, உன் ஊரை காவல் காக்காமல் எதுக்கு இங்கே இருக்கிறேன்னாராம்.
முருகரை திட்டு
அதை கேட்டு சிவபெருமாப்பா உன்னை பாட சொன்னது தப்பாக போச்சு, இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொருளை பிடுங்கிறதுக்கு பத்து பொருளாக கொடுத்து இந்தாப்பா கிளம்புப்பா, நீ பாடினது போதும் அப்படின்னு சொல்லி பூதகணங்களை அனுப்பிச்சு மொத்த பொருளையும் திருப்பி கொடுத்தாராம்.
பார்த்து
அந்த மாதிரி திருமுருகன் பூண்டியில் முருகப்பெருமானை நம்ம சுந்தரர் பாடியிருக்கார்.
முருகரை பாரு பாடுறாரு.
இதில் எல்லாருமே அருமையாக முருகப்பெருமானை அனுபவிச்சிருக்காங்க. நம்ம ஞான சம்பந்தர் தான் முருகப்பெருமான்னு அருணகிரிநாதர் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு. ஆகையினால முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. நாளைய மறுதினம், அதாவது திங்கக்கிழமை சோமவாரம் அன்னைக்கு வைகாசி விசாகம் ஜூன் ஒன்பதாம் தேதி அனைவரும் முருகப்பெருமானை கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க.
திங்கக்கிழமை வைகாசி
வீட்டில் இருந்து மௌன விரதம் இருங்க. உங்களால் முடிஞ்ச பூஜையை பண்ணுங்க. என்ன வேண்டுதலோ அதை வச்சு முருகா துன்பம் தீர்றதை தவிர வேற என்ன இருக்குது? நம்ம வாழற இந்த வாழ்க்கையில் நம்ம நல்லபடியாக ஒரு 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 மூச்சு விட முடியாது. அடுத்து என்ன வருன்ற திக் திக்கு தான் வாய வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
இது
ஆகையினால எங்களுக்கு வாழ்க்கையில் வர்ற இடரையெல்லாம் நீக்கி நல்ல அருள் பாலிக்கணும் முருகா, நாங்கள் இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ வரம் தர வேணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டுங்க, வழிபாடு பண்ணுங்க.
நீக்கிறோம்.
இப்போ வாங்க நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த ஏழாம் திருமுறையில் பண் குறிஞ்சியில் திரு நாரையூர் சித்தீச்சரம் அப்படின்ற தலத்தில் பாடியிருக்காரு.
சுத்தீச்சரம் திருநாராயண
எனக்கு பண்ணுன்னு சொல்ல தான் தெரியும், எனக்கு அந்த பண்ணு தெரியாது. ஆகையினால படிக்கலாம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
நீரும் மலரும் நிலவும் சடைமேல் ஊரும் அரவம் உடையான் இடமாம் வாரும் அருவி மணிப்பொன் கொழித்து சேரும் நறையூர் சித்தீச்சரமே. அலைப்பை அரவு ஏரிடையால் அஞ்ச துளைக்கை கரித்தோல் உரித்தானிடமாம் வளைக்கை மடவார் மடுவில் தடநீர் திளைக்கும் நறையூர் சித்தீச்சரமே. இகழும் தகையோர் எயில் மூன்றெரித்த பகழியோடு வில் உடையோன் பதிதான் முகிழ் மென்முளையார் முகமே கமலம் திகழும் நறையூர் சித்தீச்சரமே. மரக்கொள் அறக்கண் வரை தோள் வரையாள் இறக்கொள் விரல் கோன் இருக்கும் இடமாம் நரக்கொள் கமலம் நனி பள்ளி எழ திறக்கும் நறையூர் சித்தீச்சரமே. முழுநீர் அணிமேனியன் மொய்குழலார் எழுநீர்மை கொள்வான் அமரும் இடமாம் கழுநீர் கமழ கயல் சேல் உகழும் செழுநீர் நறையூர் சித்தீச்சரமே. அருமையான இந்த பாடல் ஒவ்வொன்றும் அப்படி பாடியிருக்காரு. முழு நீர் அணிமேனியன், அப்படியே உடல் முழுவதும் நீர் அணியக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான். மொய்க்குழலார் எழு நீர்மை கொள்வான் அமரும் இடமாம் கழுநீர் கமழ கயல் சேல் உகழும் செழுநீர் நறையூர் சித்தீச்சரமே. அந்த மீன்கள்லாம் அந்த அந்த வயலில் நீரில் அப்படி ஆடுதான். அப்படி இருக்கிற அந்த ஊரில் அந்த தலத்தில் சிவபெருமான் அமர்ந்திருக்கிற அழகை சொல்கிறாரு. மரக்கொள் அரக்கன் வரைத்தோள் வரையால் இறக்கொள் விரல் கோன் இருக்கும் இடமாம் நரக்கொள் கமலம் பள்ளி எழ திறக்கும் நறையூர் சித்தீச்சரமே. அந்த ராவண கைலாயத்தையே தூக்கின்னு போக நினச்ச போது இறைவன் சிவபெருமான் அந்த கட்டை விரலாலேயே அப்படி அப்படி ஒரு ஊனு தான் ஊன்னாராம். அப்படி விரல் கோன் இருக்கும் இடமாம், அந்த விரலை ஊன்னவன் இவன் தான், இந்த சிவபெருமான் தான் அங்கே இருக்கான் அப்படின்றாரு.
எங்கும் நிறை இல்லையா? அந்த சிவபெருமான் தான் இங்கே, இங்கே இருக்கிறவன் தான் அங்கே, எல்லா இடத்துலையும் இங்கே தான் இருக்கிறாருன்னு பார்த்தா அங்கேயும் இருப்பார். எல்லா இடத்தையும் நீக்கமர நிறைந்திருக்கிற நம்ம இறைவன் அவரை இங்கே தான் இருக்கிறாருன்னு சொல்ல முடியாது. இகழும் தகையோர் எயில் மூன்று எரித்த, யாரெல்லாம் பழி பேசுனாங்களோ அவங்கெல்லாம் பேசினவங்கள எயில் மூன்று எரித்த பகழியோடு வில் உடையோன் பதிதான் முகிழ் மென்முளையார் முகமே கமலம் திகழும் நறையூர் சித்தீச்சரமே.
கோட்டை
அந்த அம்மா முகம் அப்படியே அப்படியே அந்த அம்மா கமலம் மாதிரி உக்காந்துருக்குறாங்க.
தாமரை
முகிழ் மென்முளையார் அப்படின்னு சொல்லி அம்மாவை புகழ்ந்து சொல்கிறாரு. அந்த முப்புறங்களையும் எரித்தவர். இகழும் தகையோர் எயில் மூன்றும் எரித்த பகழியோடு வில் உடையோன் பதிதான். எல்லாமே இருக்குது அவரண்ட வில் உடையோன் அப்படின்றாரு. அருமையான
கமலத்திடம் நறையூர் டீச்சர்
சுந்தரமூர்த்தி நாயனார் வர்ணித்து பாடுறாரு. அவங்கெல்லாம் நேரடியாக பார்த்தவங்க, ஒவ்வொரு இடத்துங்கள்லையும் அவர் அனுபவித்ததை நம்மளுக்கு பதிவிடுறாரு. இதெல்லாம் நாம் அப்படியே அந்த மனக்கண்ணில் பார்த்தோம்னா சிவபெருமான் அப்படியே, நான் ஒவ்வொரு முறையும் அந்த நாயன்மார்களுடைய பாடல்கள்லாம் படிக்கும்போது அந்த உள்ளேயே போயிடுவேன். அவங்க கூடவே நிற்கிற மாதிரி, நான் பாடுறது நானுன்னு எனக்கு நினப்பே இருக்காது. அவங்க பாடுற மாதிரியும் நான் போய் பக்கத்தில் நிற்கிற மாதிரியும் அப்படி ஒரு அந்த ஊர் வர்ணிக்கிறது அப்படியே பார்த்துக்கின்னு நிற்கிற மாதிரி இருக்கும். எனக்கு பாடுற அந்த சுயநினைவே இருக்காது. அப்படி உள்ளூர போயிடுவேன் நான். அலைப்பை அரவு ஏர் இடையால் அஞ்ச துளைக்கை தோல் உரித்தான் இடமாம்.
உரித்த
அந்த யானையோட தோலை உரித்து அணிஞ்சுக்கினாராம்.
உச்சி போட்டுக்கினாரு கட்டிக்கினார்.
வழக்கை மடவார் மடுவில் தடநீர் திளைக்கும் நறையூர் சித்தீச்சரமே.
தலைநீர் தலைப்பு நறையூர்
நீரும் மலரும் நிலவும் சடைமேல்.
தலைமேல் ஊரும்
நீரும் கங்கையும் இருக்குது, மலரும் வச்சிருக்காரு, நிலவும் வச்சிருக்காரு. அந்த அந்த சடை மேலே என்னென்ன கொடுத்துருக்காரு பாருங்க.
சடைமேல் ஊரும் அரவம்
நீரும் மலரும் நிலவும் மூணும் அந்த சடை மேல். ஊரும் அறவும் கழுத்தில் பாம்பு.
உடையான் உடையான் இடமாம்
உடையான் இடமாம் வாரும் அருவி மணி பொன் கொழித்து சேரும் நறையூர் சித்தீச்சரமே.
அருவி டீச்சர்
எப்படி ஊரை புகழ்ந்திருக்கார் பாருங்க. சிவபெருமானை புகழ்ந்து அந்த ஊரை புகழ்றாரு. அருமையான இந்த பாடலில் இப்படியெல்லாம் ஒரு பொக்கிஷம் இருக்குதுன்னு தெரியுமா? சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த ஏழாம் திருமுறையில் நம்ம நம்பி ஆரூரர் வழங்கிய இந்த அமுதமெல்லாம் இருக்குது.
யார்
இதெல்லாம் வாரி பருகுங்க.
திருப்பாட்டு அர்ச்சனை பாட்டு.
நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் இறைவனுடைய அருளால் நம்மளுக்கு கிடைக்கும்.
அந்த பலம் இருந்தால் நம்மளுக்கு வேறு என்ன வேணும்? வாழுங்காலத்தில் வறுமை இல்லாமல் இருக்கணும். போய் சேருங்காலத்தில் எந்த தொல்லையும் இல்லாமல் இருக்கணும். சிவசிவா அப்படின்ற சிந்தனையை தவிர்த்து வேறு ஒன்றும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருக்கணும்னா நிம்மதின்ற ஒன்று இறைவன் நம்மளுக்கு தரணும். அதை வேண்டி ஓம் நமச்சிவாயம், நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.